கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, சீரகம், ஆனியன், கருவேப்பிள்ளை, இஞ்சி விழுது, கேரட் துருவியது சேர்த்து நன்கு வதக்கிக் கொள்ளலாம். பெருங்காயம், கல்லுப்பு நல்லா வதக்கிக் கொள்ளலாம். வள்ளலார் கார்டன் பச்சை மிளகாய்கள். கற்றாழை ஜெல் தினமும் சாப்பிடுங்கள். செம்பருத்தி சங்குப்பூ ஹெர்பல் வாட்டர். வேப்பிலை, கருவேப்பிள்ளை, துண்ணூத்து பச்சிலை, கற்பூரவள்ளி இலைகள், கொய்யா இலை, வில்வம் அனைத்தையும் டெய்லி பச்சையாக சாப்பிடுங்கள். உடம்புக்கு ஆரோக்கியத்திற்கு ரொம்பவும் நல்லது. தண்ணீர் கொதித்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுது ரவையை சேர்த்து கொள்ளலாம். ஒயிட் ரவை கேரட் உப்புமா இன்று அனைவருக்கும் ரொம்ப க்யூட்டாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ஒன் <clears throat> செய்து சாப்பிட்டு என்ஜாய் செய்யுங்கள் சண்டே ஹாலிடேவை. Bye all, stay safe, be cool, enjoy. நாளை மற்றொரு வித்தியாசமான காணொளியில் சந்திக்கலாம். பாய், டேக் கேர்.